Hi friends, welcome to Star Special. Already நம்மளோட சேனலில் ஹெக்ரா ஹராத் வியூ பாயிண்ட்னு எங்களோட அலூலா ட்ரிப் பற்றி part one and part two videos போட்டிருந்தேன். நீங்கள் அந்த வீடியோஸ் பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்கேஸ் நீங்கள் இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அண்ட் எங்கள் சேனலோட லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையும் Star Special Facebook and Instagram page மூலியமாக தெரிஞ்சுக்கோங்க. என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் அல்உலா அதிசயங்கள் நிறைஞ்சதுன்னு. அந்த மாதிரி இன்னொரு அதிசயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். The natural wonder of AlUla Elephant ராக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அல்உலாவோட மெயின் சிட்டிலேருந்து லெவன் கிலோமீட்டர்ஸ் நார்த் ஈஸ்ட் சைடில் போனோம்னா இந்த எலிஃபென்ட் ராக்கை நம்ம பார்க்கலாம். இந்த எலிஃபென்ட் ராக்கு நம்ம பார்க்குறதுக்கு எந்த ஒரு என்ட்ரி ஃபீயும் நம்ம கொடுக்க தேவையில்லை. இந்த எலிஃபென்ட் ராக் பார்க்குறதுக்கு சரியான டைமிங்னு பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் ஆகிற டைம்லையோ இல்லை சன் செட் ஆகிற டைம்லையோ போய் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ சன்செட் டைமுக்கு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இதுதான் கார் பார்க்கிங். இந்த மொத்த அல்உலாவுமே ஒரு ஏன்ஷியன்ட் வண்டர்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பார்க்கிங் ஏரியாவில் கூட ஸ்டோன்ஸ், லீவ்ஸ்லாம் வச்சு ஒரு ஏன்ஷியன்ட் வைப் கொடுக்குற மாதிரியே வச்சுருக்காங்க. இதுதான் அல்உலாவோட natural wonder, the great elephant rock. பல மில்லியன் இயர்ஸாக விண்ட் அண்ட் வாட்டரோட எரோஷனால இந்த ராக் இந்த ஷேப்பை அடைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் அல்உலா ஃபுல்லாகவே இந்த மாதிரி நிறைய ராக்ஸ் இருக்குது. நேச்சுரலாகவே ஒரு பர்டிகுலர் ஷேப்பை அட்டைன் பண்ணி வீடியோவில் தெரியறதை விட நேரில் இந்த எலிஃபண்ட் ராக் ரொம்பவே பிரம்மாண்டமாக தெரிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா வானத்தை நோக்கி ஃபிஃப்டி டூ மீட்டர் ஸ்ட்ரெச் ஆயிருக்கு. சன் செட் ஆகுற டைமில் அந்த எலிஃபண்ட் மேலே படுற அந்த மேஜிக்கல் சன்லைட் ஒரு அழகான கிரிம்சன் ஹியூ கொடுக்குது. அது நம்மளோட கண்ணுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்னே சொல்லலாம். இந்த இடமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. சன்செட் டைமில் ஒரு அருமையான அரபிக் காஃபியை சிப் பண்ணிட்டு இந்த நேச்சரோட வண்டரை உட்காந்து பார்க்கறதுக்காகவே இங்கே சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸும் வச்சுருக்காங்க. இது எல்லாமே நம்ம முன்னாடியே ரிசர்வ் பண்ணிட்டு போகணும். சாப்பிட்றதுக்கு இங்கே டீ, ஸ்நாக்ஸ்னு ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸும் வச்சுருந்தாங்க. அதுக்கான ஷாப்ஸும் இருந்துச்சு. நீங்கள் ஃபோட்டோகிராஃபி லவ் பண்ணுற ஒரு பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வாங்க. எங்கள் அலூலா ட்ரிப்போட ப்ரீவியஸ் வீடியோஸில் மேன்மேட் ஆர்கிடெக்சர்ஸை தான் பார்த்து ரசிச்சிருப்பீங்க. இது நேச்சரோட architecture. Nature is the best ஆர்டிஸ்ட்டுங்கிறத இங்கே நம்ம தெரிஞ்சுக்கலாம். பல கண்ட்ரீஸ்லேருந்து நிறைய டிஃப்ரெண்ட் பீப்புளை நாங்கள் இந்த இடத்துல பார்த்தோம். எல்லாருமே ஒரே விஷயத்துக்கு தான் இங்கே வந்திருந்தாங்க, நேச்சரோட இந்த மெக்னிஃபிசண்டான ஆர்ட்டை அப்ரிஷியேட் பண்ணுறதுக்காக. இந்த இடத்த பார்க்கும்போது என்னோட ஃபேவரட் கோட் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. It's a big world out there, go explore. ரொம்பவே பெரிய உலகம் இது, நல்லா போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன். This is Star Special. Don't forget to subscribe.